இன்றைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான நபரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக ஆஹ் இலங்கை எங்கள் தாய்நாடு, மலையகம் எங்கள் தாயகம் அப்படின்ற ஒரு சமூக நல அமைப்பை வந்து முன்னெடுத்து வருகின்ற ஒருவர் இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கிறாரு. குறிப்பாக கல்வி, சுகாதாரம், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல மலையகத்தில் இருக்கின்ற குடும்பங்கள், அதை விட மலையகத்தில் இருக்கின்ற கல்வி பயில் பயிலுகின்ற மாணவர்களுக்கு ஏராளமான சமூக அமைப்புகள் ஊடாக வந்து இவங்க உதவிகளை வந்து செய்து செய்து வந்துட்டே இருக்கிறாங்க. எனவே அந்த அமைப்பு கிட்டத்தட்ட நான்கு வருட காலமாக தங்களுடைய சமூக சேவைகளை வந்து ஆற்றி இப்பொழுது ஐந்தாவது ஆண்டில் வந்து தடம் பதிக்கிறார்கள். எனவே இலங்கை எங்கள் தாய்நாடு, மலையகம் எங்கள் தாயகம் அமைப்பைச் சேர்ந்த தலைவர் எஸ் செல்வகுமாரை இன்றைய நாள் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். எனவே அவருடைய அமைப்பு சார்ந்த விஷயங்கள், அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் எதிர்காலத்தில் அவங்களுடைய அமைப்பு செய்ய போகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் நிறைய விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். வணக்கம்,
வணக்கம் கெஸ்டர் பிரதர், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கிறீங்க? ஓகே. இலங்கை எங்கள் தாய்நாடு, மலையகம் எங்கள் தாயகம் என்கின்ற உங்களுடைய சமூக அமைப்பு ஐந்தாவது ஆண்டுல வந்து வெற்றிகரமாக தடம் பதித்திருக்கிறது. அண்மைய நாளில் வந்து உங்களுடைய அமைப்பு வந்து த ஐந்தாவது ஆண்டை பூர்த்தி செய்திருக்கிறது.
கண்டிப்பாக
எனவே அதுக்கு உங்கள் உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கின்றோம்.
நன்றி.
கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக வந்து பயணம் செய்கிறீங்க. இந்த அமைப்பை உருவாக்க வேணும் அப்படின்ற ஒரு நோக்கம், தேவை எப்படி வந்துச்சு?
முதலாவதாக ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அமைப்பானது முதல் கட்டமாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி சாதாரணமாக ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு வாட்ஸ்அப் குழுவாக மூலமாக இதை ஆரம்பித்திருந்தோம். முதல் கட்ட வேலை திட்டமாக ஒரு சிறுவர் காப்பக இல்லத்தில் தான் முதல் ஆரம்பித்திருந்தோம். அந்த சேவையை செய்து முடிந்தவுடன் எங்களுக்கு தொடர்ச்சியாக இதை சிறப்பாக செஞ்சு கொண்டு போகிற ஒரு எண்ணங்கள் வரப்போய் அதுக்கங்க உரையாடி இவ்வாறான விடயங்களை முன்னெடுத்து கொண்டு போகிறோம். இப்போ ஐந்தாவது அகவேலையும் கால்தடத்தை வைத்திருக்கிறோம். குறைஞ்சபட்சமாக ஐநூற்றி எழு அறுப ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு வேலை திட்டங்களை வெற்றிகரமாக இந்த அகவை தினத்தோடு முடித்திருக்கிறோம்.
ஓகே, இப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து வருடங்கள் ஆகின்றது. இந்த ஐந்து வருட காலகட்டத்துல மலையகத்துல ஆஹ் கல்விக்காகவும் அல்லது வறுமை கோட்டின் கீழ் வந்து வாழ்கின்ற மக்களுக்காக செய்கின்ற உதவிகளாகட்டும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான உதவிகள் வந்து செய்தாலும் கூட ஆஹ் இதனுடைய அடுத்த கட்டத்துல உங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு தீர்மானம் இருக்கும். அடுத்த கட்டத்துல நாங்க என்ன செய்ய போறோம், என்ன விஷயத்தை இன்னும் வித்தியாசமாக செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து காணப்படும். அப்படி உங்ககிட்ட இருக்கிற நோக்கம் என்ன?
முக்கியமாக எங்களுடைய மலையகத்துக்கான சேவைகளில் அதிகூடியமாக நாங்கள் கல்விக்கு தான் எங்களுடைய துணைப்பொருளானது கல்விக்கு கரம் கொடுப்போம், சிறந்த கல்விமான்களை உருவாக்குவோம். என்னவென்றால் மலையகத்திலிருந்து கடல் தாண்டி தொழிலுக்கு போகும் அனைவரும் வீட்டு பணிப்பெண்ணாகவும் ச சாரதியாகவும் இவ்வாறான தான் தொழிலுக்கு செல்றாங்க. ஏன்னு சொன்னால் அந்த கல்வி ஒழுங்காக கிடைக்காத காரணத்தினால் எந்த விதமான அவங்களுக்கான ஒரு பயிற்சி இல்லாமல், ஒரு தொழில் பயிற்சி இல்லாமல் தான் கடல் வந்து சென்று கொண்டிருக்காங்க. அதால தான் சிறந்த ஒரு கல்வியை நம்மளால் வழங்க முடியுமா இருந்தால் அவங்களும் ஒரு தொழில் நிமித்தமாக வெளிநாடுகள் சென்று அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். இவ்வாறான நோக்கத்தில் தான் இதை செய்து கொண்டு.
எனக்கு தெரிந்து மலையகத்துல நிறைய அமைப்புகள் வந்து காணப்படுது. எங்களுடைய தொலைக்காட்சியில கூட நாங்க நிறைய பேரை வந்து நாங்கள் நேர்காணல் செய்திருக்கின்றோம். நிறைய அமைப்புகள் வந்து உருவாகி இருக்கிறது. அவர்களுடைய எல்லா நோக்கமும் மலையகத்தில் இருக்கின்ற கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும், மலையகத்துல வறுமையில வாழுகின்றவர்களுக்கு ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம் அல்லது வேறு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து அவங்களுக்கு கரம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நிறைய அமைப்புகள் வந்து உருவாகி இருக்கின்றன. அந்த அமைப்புகளோடு ஒப்பிடும்போது உங்களுடைய அமைப்பு எந்த விதத்துல வித்தியாசமா இருக்கு?
மலையகத்தில் பல அமைப்புகள் வெளிநாட்டிலிருந்து குறைஞ்சபட்சமாக ஒரு இருபத்தோரு சமூக நல அமைப்புகள் கட அரபி நாட்களில் வேலை செய்கிற பல உறவுகள் ஒன்றிணைந்து வாட்ஸ்அப் குழுவாக இருபத்தோரு சமூக நல அமைப்புகள் இருக்காங்க. அதில் வந்து எல்லாருடைய முக்கியமான நோக்கமும் கல்விக்கு விடயங்கள் மட்டுமே தான். ம மலையகத்தில் சிறந்த ஒரு கல்வியை கொண்டு வர வேண்டும் என்ற எல்லா நோக்கமும் அதே விடயத்தில் தான் போய் கொண்டிருக்கோம். இருந்தாலும் எங் எங்களுடைய அமைப்பின் ஒரு மாதந்தோறும் குறைந்தபட்சமாக மாதத்துக்கு ஒரு பனிரெண்டு சேவைகளை வந்து நாங்கள் மலையகத்தில் தொடர்ச்சியாக மாதந்தோறும் எங்களுடைய சேவைகளை முன்னெடுத்து கொண்டு போகிறோம்.
இந்த ஐந்து வருட காலகட்டத்துல கல்விக்காக நீங்க செய்த உதவிகளா இருக்கலாம், அதுக்காக நீங்க செலவழித்த பணமா இருக்கலாம், அது எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு அதுல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கா?
கண்டிப்பாக
என்ன வெற்றி வாய்ப்பு?
ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சையில் அதிகூடிய மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் பதினோராம் ஆண்டு பரீட்சையிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் வந்து முக்கியமாக இவ்வாறான பரீட்சை டைமில் கருத்தரங்குகள், இலவசமான கருத்தரங்குகள், அவர்களுக்கான மதிய போசன உணவுகள் வழக்கம் திறமையான ஆசிரியர்களை கூட்டி வந்து அவர்களுக்கான அந்த கருத்தரங்களை இலவசமாக நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு போகிறோம். அதில் வந்து அவர்கள் முன்னோக்கி செல்வதற்கான அதிகூடிய சந்தர்ப்பங்களுக்கு பாடசாலையின் தலைமை ஆசிரியர்களும் தொடர்பு கொண்டு எங்களுக்கு அதை தெரிவித்திருக்கிறார்கள்.
ஓகே, இப்போ நீங்க வந்து வெளிநாட்டுல வந்து இருக்கிறீங்க. எனவே வெளிநாட்டுல இருந்து கொண்டு உங்களுடைய அமைப்பை வந்து நடாத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு கடினமான விஷயமா இருக்கும். எனவே வெளிநாட்டுல இருந்து கொண்டு உங்களுடைய அமைப்பை வழிநடத்துறது எவ்வளவு தூரம் உங்களுக்கு கடினமா இருக்கும்?
கடினம்னு கூறுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னவென்றால் மாவட்ட எங்களுடைய நிர்வாகிகள் முக்கியமாக அவர்களுடைய திறமைகள் அதிகூடிய நாங்கள் அங்கிருந்து தொலைபேசி மூலமாக இவ்வாறான சேவைகளை செய்ய வேண்டும் கூறியவுடன் அதை சிறப்பான முறையில் அவர்கள் செய்து கொடுக்கிறார்கள். எங்களால் நிதிகளை பெரட்டி மட்டும்தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சேவையாற்றுவது மலையகத்தில் எங்கள் மாவட்ட நிர்வாகிகள். இந்த தருணத்தில் மாவட்ட நிர்வாகிகளுக்கு தான் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிட்டத்தட்ட எத்தனை நிர்வாகிகள் இருக்கிறாங்க?
இருபத்தி ஆறு நிர்வாகிகள் மலையகத்தில் இருக்காங்க.
இப்ப ஒரு சமூக அமைப்பு வந்து இயங்க வேண்டுமா இருந்தால் குறிப்பாக அதிகளவான நிதி வந்து தேவைப்படும். ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி கல்விக்காக உங்களுடைய அமைப்பு வந்து அதிகமான நிதியை செலவழிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நிதியை திரட்டுறது மிக முக்கியமான விஷயம். அப்படி உங்களுடைய அமைப்பு வந்து நிதி எந்த மாதிரி எந்த வழிகளில் நீங்க எடுத்துக்கொள்றீங்க?
இவ்வாறு எங்களுடைய அமைப்பின் மொத்தமாக பெண்கள் அதிகூடியமாக இந்த சமூக சேவையில் அக்கறை கொள்கிறது வந்து பெண்கள் மாத்திரமே, ஆண்கள் குறைவு. இந்த விடயங்களுக்கு வருவது ஆண்கள் குறைவு. குறைஞ்சபட்சமாக எங்களுடைய அமைப்பில் எழுபத்தி ஆறு பெண்கள் வெளிநாட்டில் பணிபுரிகிற பெண்கள் இருக்காங்க. இவங்களுடைய இல்லத்தில் அவர்களுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள் வைபவங்களுக்கு வீணாக வீட்டில் ஆடம்பரமாக கொண்டாடாமல் அந்த நிதிகளை எங்கள் அமைப்பு மூலமாக எமது மலையகத்தில் உள்ள உறவுகளுடைய கல்வி நடவடிக்கையை முன்னோக்குவதற்கான அந்த உதவிகளை வழங்கி கொண்டிருக்காங்க.
இப்போ உங்களுடைய அமைப்பில் ஆஹ் நீங்க செய்யக்கூடிய உதவிகள்ல மிக முக்கியமானது இந்த மருத்துவம் சார்ந்த உதவிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. அதை பற்றி சொல்லுங்க.
முக்கியமாக மலையகத்தில் வந்து ஊனம் பெற்றவர்களுக்கான சக்கர நாற்காலிகள் மற்றும் கண்ணு தெரிய பார்வை இழந்தவர்களுக்கான மூக்கு கண்ணாடி, மருத்துவ செலவு உதவிகள், இவ்வாறான விடயங்களை தொடர்ச்சியாக செய்து கொள்வோம். அதுவும் முக்கியமாக முதியவர்கள் மட்டுமல்ல, பாடசாலை மாணவர்களும் இதில் வந்து பங்கு பெறுவாங்க. அவங்களுக்கான உதவிகளையும் செய்து கொண்டு போகிறோம்.
ஐந்து ஆண்டுகள் வந்து உங்களுடைய அமைப்பை வந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறீங்க. எனவே இந்த ஐந்து ஆண்டுகள் வந்து நிறைய கஷ்டங்களையும் நிறைய ஸ்ட்ரகிளையும் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி இந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க சந்தித்த சவால் என்ன, கஷ்டங்கள் என்ன?
கண்டிப்பாக அது அதிகூடிய விடயமாகிறது. சமூக வலைத்தளத்தை இவ்வாறான விடயங்களை செய்யும் போது பலவிதமான அவமானங்கள், பலவிதமான விமர்சனங்களை சந்தித்து, என்னவென்றால் நாங்கள் வந்திருக்கிறோம் வெளிநாட்டு தொழிலுக்காக, இங்கிருந்து கொண்டு இவர்களுக்கு என்ன அதுக்கு தேவையா, இது என்ன செய்து என்ன அதை கண்டுறீங்க அப்படின்னு பல விடயங்களை சந்திச்சிருக்கோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு மாதத்துக்கு முன் கூட அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளையும் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். ஆனாலும் இதை விட்டு நாங்கள் வெளியே போவதாக இல்லை. தொடர்ச்சியாக எவ்வளோ அவமானங்கள் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் தொடர்ச்சியாக எங்களுடைய சேவைகளை முன்னெடுத்து கொண்டு போகிறதுல உறுதியாக இருக்கு.
இதுவரைக்கும் இந்த அமைப்பினூடாக அமைப்பினுடைய தலைவர் என்ற ரீதியில வந்து உங்களுக்கு கிடைத்த முன்னேற்றம் அப்படின்னு சொன்னா என்னதை எதை சொல்லுவீங்க?
முன்னேற்றம் சொன்னால் மலையகத்தில் வந்து கல்வியை ஒரு தராதரத்துக்கு கல்வியை உருவாக்கி இருக்கிறோம். அதே போல் பல அறநெறி பாடசாலைகளை எமது மாணவர்களுடைய ஒழுக்கங்களை சிறப்பாக கொண்டு வருவதற்கான அறநெறி பாடசாலைகளை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கான கருத்தரங்குகள் நடைபெற்றுக் கொண்டு இவ்வாறான விடயம், மத சிறுவர்கள் மது போதைக்கு அடிமையாகக்கூடாது, தொலைபேசி அதுங்களுக்கு அடிமையாகக்கூடாது, இந்த விடயங்கள், மற்ற பெற்றோர்களுக்கான மரியாதைகளை வழங்குவ அவ்வாறான விடயங்களையும் இதில் முன்னெடுத்து கொண்டு போகிறோம்.
ஆஹ் எனக்கு தெரிந்து இப்போ மலையகத்தில் இருக்கிற நிறைய அமைப்புகள் இதே மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆஹ் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆஹ் இது வந்து எப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட பல கால காலகட்டமாக வந்து இடம்பெறுகின்ற ஒன்று. இப்போ மலையகத்தில இருந்து ஒருத்தரை வந்து நாங்கள் இன்டர்வியூ பண்ணாலும் கூட அவங்க கிட்ட கேட்கும்போது நாங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த விஷயம் வந்து அப்படி இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக வருகின்ற அமைப்புகள், இருக்கின்ற அமைப்புகள், உருவாகின்ற அமைப்புகள், வெளிநாடுகள் இருக்கிறவங்க நிதி திரட்டி அந்த அதன் மூலமா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய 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 அதுல ஒரு முன்னேற்றம் வர்ற மாதிரி தெரியலை. ஏன் இப்ப ஒரு விஷயம் வந்து நம்ம பண்றோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு முன்னேற்றம் வந்துச்சுன்னு சொன்னா அது தேவையில்லை, ஓகே அது வந்து முடிஞ்சிட்டு. ஆனா திருப்பியும் நாங்க அதை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்க முடியுது.
கண்டிப்பாக சிறந்த ஒரு கேள்வி. என்னவென்றால் மலையகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அதிகூடிய தாய்மார்கள் தொழில் நிமித்தமாக வெளிநாடுகள் செல்றாங்க. அப்போ வந்து அவங்களுடைய தகப்பனார்கிட்ட தான் குழந்தைகள் வந்து பராமரிக்கப்படுகிறது. சரியான முறையிலான பாடசாலைக்கு சமூகம் தர மாட்டாங்க குழந்தைகள். இவ்வாறான இன்னும் அந்த மாதிரி பல விடயங்கள் நம் மலையகத்தில் இருக்கிறது. அதைத்தான் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சரியோ செய்து கொண்டு வருகிறோம். எதிர்காலத்தில் அவ்வாறான ஒரு நிலைமை வரக்கூடாது, அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
ஆனா இப்போ நடைமுறையில இப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து நடைமுறையில அவ்வளவு தூரம் சாத்தியப்படுமா, அல்லது நடைமுறையில இது கூடிய சீக்கிரம் வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்து காணப்படுகிறது. ஏன் ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பில ஆஹ் தனியே வந்து ஒரு தந்தையினுடைய பங்களிப்பு வந்து அதிகமாக காணப்படாது. ஆஹ் தாயினுடைய பங்களிப்பு வந்து அதிகமாக வந்து இருக்கின்ற நேரத்துல குழந்தையினுடைய வளர்ப்பில, குழந்தையினுடைய கல்வியில ஒரு மிக முக்கியமான முன்னேற்றம் வந்து காணப்படும். ஆனா மலையகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு வந்து வேலை நிமித்தம் வந்து தாய்மார்கள் வந்து சென்றால் ஆஹ் இங்கே பிள்ளைகளுடைய நிலைமை வந்து கேள்விக்குறியாகிறது. எனவே பிள்ளைகளை வந்து ஆஹ் கல்வி என்ற ஒரு விடயத்துல வந்து மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணப்பாடு வந்து இருந்தாலும் கூட அதனுடைய ஆரம்ப புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா வேலை வாய்ப்பை தேடி வந்து பெண்கள் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து போறது. எனவே மாற்ற வேண்டியது பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயத்தை முன்னுக்கு மாற்ற வேணுமா, இல்ல இந்த வேலை வாய்ப்பு தொடர்பான விஷயத்தை வந்து மாற்ற வேணுமா?
முக்கியமாக கல்வியை விட இந்த பெற்றோர்கள் தாய்மார்கள் வெளிநாட்டுக்கு செல்வதை கொஞ்சம் நம்ம குறைத்து கொண்டாவே மாணவர்கள் முன்னேற்று போவதற்கான அதிகமாக. என்னவென்றால் ஒரு தாயிருந்து குழந்தையை பராமரிப்பது போல் ஒரு தந்தையால் பராமரிக்க முடியாது. என்னவென்றால் அவருடைய நிலைமை வே வேலை தொழிலுக்கு சென்று வீட்டுக்கு வந்தால் அவர் சாயங்காலமானவர் எவ்வாறு இருப்பார் என்று நமக்கு கூற முடியாது. ஆனால் ஒரு தாய் இருக்கும்போது குழந்தைகளை என்ன செய்கிறார்கள், அவர்கள் இந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருக்காங்க, எந்த விடயத்தையும் ஒரு தாய் க பார்வையாக பார்த்து கொண்டிருப்பார். முக்கியமாக மலையகத்தில் தொடர்ச்சியாக சிறுவர் துஷ்பிரயோகம் கூட இவ்வாறான விடயம் தான். தாய் கடற்கடன் தொழிலுக்கு தந்தையுடைய பாதுகாப்பு இருக்கும்போது அந்த குழந்தையை வந்து பாதுகாப்பு சிறந்த ஒரு பாதுகாவல் இல்லை. இதில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுது, முக்கியமாக குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. இது தாய்மார்களுக்கான ஒழுங்கான ஒரு நிரந்தர தொழில் ஒன்று மலையகத்தில் சிறப்பாக அமையப்பட்டுச்சுன்னா இவ்வாறான மலையகத்தில் உள்ள பெண்கள் அதிகூடியமாக கடல் தொழிலுக்கு செல்ல மாட்டாங்க.
இப்போ நிறைய அமைப்புகள் வந்து இருந்தாலும் கூட ஆஹ் மலையகத்துல உதவிகள் செய்யணும், கல்விக்காக வந்து உதவி செய்யணும், அதாவது குடும்பங்களுக்காக அவங்களுடைய வறுமையை வந்து போக்கணும் அப்படின்னு சொல்லி உதவிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய அமைப்புகள் வந்து உருவாகி இருந்தாலும் கூட அவங்க தங்களுடைய பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரியான விஷயத்த பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? சில பேர் அப்படி இருக்கிறாங்களா?
கண்டிப்பாக வெளிநாட்டிலிருந்து நான் சொன்ன முதலே உங்களுக்கு கூறியிருந்தேன், ஒரு இருபத்தொரு சமூக நல அமைப்புகள் பயணிக்கிறாங்க. இதில் வந்து ஒரு பதினிரெண்டு சமூக நல அமைப்புகள் கல்விக்கான உதவிகளை வழங்குறாங்க. ஒரு நான்கு அமைப்புகள் வறுமை கோட்டில் கஷ்டப்படுறவங்களுக்கான உதவிகளை வழங்குறாங்க. ஒரு மூன்று அமைப்புகள் இருக்காங்க ஆசிரமங்கள், முதியவர் இல்லம், சிறுவர் காப்பகங்களும் அப்படியான உதவி. ஒரு அமைப்பு ஒன்று இருக்கிறது, அது ஒரு வித்தியாசமான ஒரு சேவையை செஞ்சு கொண்டு போறாங்க. ஏன்னா முதியவர் இல்லம் மட்டுமே முதியவர்களுக்கான சிறந்த உதவிகளை தொடர்ச்சியாக அவங்களும் வழங்கி கொடுப்ப நினைக்கிறவர்கள் ஒரு இரண்டு வருட காலமாக அவங்களும் தொடர்ச்சியாக அதை செஞ்சு கொண்டு போறாங்க. இப்போ மலையகத்தில் இருபத்தொரு அமைப்புகள்னு சொன்னால் குறைந்தபட்சமாக ஒரு வருடத்துக்குள் அதிகமான அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. என்னவென்றால் இவங்க நாங்கள் செய்து கொண்டு போவோம், அவர்களுக்கும் அந்த எண்ணம் வந்து அவர்கள் அதை அவர்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று முன் வர்றாங்க. கண்டிப்பாக அதை இந்த தருணத்தில் அவங்களையும் நான் பாராட்டுறேன்.
இவ்வளவு காலம் வந்து உங்களுடைய அமைப்பு செய்த உதவிகள், நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கூட கல்விக்காகத்தான் நீங்க அதிகமாக செலவு செய்யறீங்க அப்படின்னு சொல்றீங்க. எனவே அதனுடைய அடிப்படையில நீங்கள் செய்த உதவிகள் மூலமாக நீங்கள் நிதி திரட்டி இங்க வந்து மலையகத்துக்கு வந்து அனுப்பி அதன் மூலமாக வந்து மாணவர்கள் வந்து பயன்பெற்றார்கள் அப்படின்னு சொன்னா அதனுடைய அவுட்புட், அதாவது அதனுடைய அடைவு மட்டம் எப்படி இருந்துச்சு?
முக்கியமாக கல்விக்கு வந்து உதவிகள் பாடசாலைக்கு மட்டுமல்ல, பாடசாலையுடைய விடயங்கள் முதல் கண்ணு சொல்ல போனால் பதுளை மாவட்டத்தில் ஐந்தாம் ஆண்டு ஒரு பாடசாலை ஒன்று புதிதாக அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி நுவரெலியா மாவட்டத்திலையும் ஒரு பாடசாலை ஐந்தாம் ஆண்டு வகுப்பறை ஒன்று அமைக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதுளை மாவட்டத்தில் அறநெறி பாடசாலை ஒன்று கட்டப்பட்டிருக்கிறோம். கேகால மாவட்டத்தில் ஒரு அறநெறி பாடசாலை கட்டப்பட்டிருக்கிறோம். இது கல்விக்கு சம்பந்தப்பட்ட விடயம். இதோட ஒரு கல்வியில சிறந்து விளங்கிய ஒரு மாணவருக்கு ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சை சிறந்த ஒரு மதிப்பெண்ணை எடுத்த ஒரு மாணவருக்கு ஒரு பனிரெண்டு லட்சம் ரூபாய்க்கான புதிய ஒரு வீடு அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கு இந்த அமைப்பு மூலம்.
இப்போ இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த நேரத்துல வந்து வாழ்த்துக்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். இப்படி இந்த அமைப்புகள் வந்து நிறைய உதவிகளை வந்து மலையகத்துக்காக செய்யணும், எங்களுடைய ஊருக்காக செய்யணும், எங்களோட ஊரை தாண்டி நாங்கள் வெளிநாடுகளில் வந்து வேலை செய்து அதன் மூலமாக எடுக்கின்ற சேமிக்கின்ற காசை வந்து பத்திரப்படுத்தி இங்க இருக்கின்ற மாணவர்களுக்காகவும் கல்விக்காகவும் வந்து நாங்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், உதவி செய்யணும் என்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கிறது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அது அப்படி இருந்தாலும் கூட ஒரு ஒரு நாட்டில் இருக்கின்ற ஒரு மாவட்டத்தினுடைய அல்லது கிராமத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்த விஷயமா இருக்கலாம், அங்கு இருக்கின்ற மக்கள் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அங்க இருக்கிற கல்வி சார்ந்த விஷயமா இருக்கலாம், இது எல்லாமே வந்து கணக்கில் எடுக்கப்பட வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதையும் தாண்டி அங்கே இருந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான உதவிகளை நீங்க செய்யும் போது எப்பயாச்சும் உங்களுக்கு ஒரு உறுத்தல் வந்திருக்கா? அதாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டிய ஒரு விடயத்தை கூட, ஒரு பிரதேச சபையினுடைய உறுப்பினர் செய்ய வேண்டிய விடயத்தை கூட நாங்க வெளிநாடுகளிலிருந்து நாங்களே தனியே நின்று நாங்க ஒரு குழுவாக இணைந்து இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை உங்களுக்குள்ள வந்திருக்கா?
கண்டிப்பாக சிறந்த ஒரு கேள்வி. முக்கியமாக அந்த எண்ணத்துக்கு கீழே தான் இவ்வாறான சமூக நல அமைப்புகள் உருவாக்கப்பட்டது. மலையகத்தில் உள்ள அரசியல்வாதிகள் சிறந்த முறையில் முக்கியமாக எடுத்துக்கொள்ளும்போது மலையகத்தில் பல பாடசாலைகளுக்கான மலசல வச கூடங்கள் கூட இதுவரைக்கும் கிடைக்காத பல பாடசாலைகள் இருக்குது. நம் மலையகத்தில் உள்ள அரசியல்வாதிகள் இவ்வ உலக சிறப்பாக செய்திருந்தால் இவ்வாறான சமூக அமைப்புகள் உருவாக்கி இவ்வாறான சேவைகளை செய்ய தேவையில்லை. அவர்கள் ஒரு சரியான ஒரு பாதையில போகாத காரணத்தினால தான் இவ்வாறான ஒரு சமூக சேவைகளை உருவாக்கி கொண்டு பல சமூக நல அமைப்புகள் பல பாடசாலைகளுக்கு உதவிகளை செய்து கொண்டாங்க.
பொதுவா வந்து மலையகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோட்பாடு அல்லது ஒரு பார்வை வந்து இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா குற்றச்சாட்டுக்களை வந்து முன்வைக்கிறது. ஆஹ் குற்றச்சாட்டுக்கள் வந்து முன்வைக்கப்படுகின்ற நேரத்துல அதுக்கான தீர்வுகள் வந்து காணப்பட முடியாது. ஓகே, இப்ப அங்க இருக்கிற மக்களாக இருக்கலாம், அல்லது அங்கிருந்து வந்து வெளிநாடுகளுக்கு சென்று ஒரு நல்ல நிலையில வந்து இருக்கின்றவர்கள் வந்து நேரடியாக வந்து குற்றம் சாட்டுறது யார் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கின்ற ஆஹ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து குற்றம் சாட்டுவார்கள். இந்த குற்றச்சாட்டுன்றது காலாகாலமாக வந்து மலையகத்துல ஏன் இருக்கு?
பாராளுமன்றத்தில் வந்து மலையகத்தில் இருக்க போனால் ஒரே குடும்பத்தில் உள்ளவராக இருக்கலாம், தொடர்ச்சியாக இருந்தவர்களே தான் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த வருடம் நான் நினைக்கிறவர்கள் புதித உருவங்கள் வந்திருக்காங்க. இந்த வருடம் இந்த ஒரு பார்க்கலாம், இப்பொழுது சிறந்த முறையில் அவங்க சேவைகளை ஆற்றினால் இப்போ மாற்றங்களை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க மலையகத்தில். அவர்கள் சிறந்த முறையில் நடைபெறாட்டி அதுக்கான மாற்றங்களையும் மலையகத்தில் உள்ள இளைஞர்கள் இப்போ வந்து இளைஞர்கள் மிந்தி மாறியில் ரொம்ப சிந்திக்கிறாங்க, அதிகூடிய விடயங்களை செய்கிறாங்க, சமூக ஆர்வத்தோடு இருக்காங்க. ஒரு தவறுகளை செய்யும் போது கண்டிப்பாக அதை அதை சுட்டி காமிக்கிறதுக்கான எல்லா விடயத்திலையும் முன் வர்றாங்க இளைஞர்கள். அதை முக்கியமாக பாராட்டக்கூடிய விடயம். தொடர்ச்சியாக இனி வரும் காலங்களில் அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சிறந்த முறையில் அவங்களுடைய கடமைகளை அந்த ஐந்து வருட காலங்களுக்கு செய்தாதான் அடுத்த முறையாவது பாராளுமன்றம் செல்ல வேண்டும். இல்லை என்றால் அந்த ஐந்து வருடத்தோடு அவர்களுடைய அரசியல்வாதி நிறைவுக்கு வந்துவிடும்.
பொதுவாக மலையகத்துல ஒரு ஒரு பிரச்சனை வந்து காணப்படுது. என்ன அப்படின்னு சொன்னா பாடசாலை இடைவிலகல். ஆஹ் நிறைய பிள்ளைகள், கணிசமானவர்கள் ஆஹ் ஒரு குறிப்பிட்ட தரம் வரைக்கும் படித்ததுக்கு அப்புறமாக இடைவிலகி ஆஹ் வேலை வாய்ப்பை தேடி வந்து போகிறார்கள். குறிப்பாக கொழும்பை நோக்கி நகர்கின்ற நிலைமை வந்து காணப்படுது. உங்களுடைய அமைப்பு சார்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைக்கு என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க?
தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்கள் எங்களுக்கு தெரிய வரும்போது அந்த குழந்தை என்ன காரணத்துக்காக தொழிலுக்கு செல்கிறார், முக்கியமாக அவருடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு வறுமை விடயமாக கொண்டு அவருடைய தந்தை ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், இல்லை அவருடைய தாய் பாதிக்கப்பட்டிருக்க, இவ்வாறான ஒரு நிலைமை இருக்கும்போது தான் அந்த குழந்தை அவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வரக்கூடாது என்று முடிவெடுத்து தொழில் செய்வதுதான். அவ்வாறான குடும்பங்களை எங்கள் பார்வைக்கு வந்தால் உடனடியாக அந்த குழந்தையுடைய கல்வியை தொடர சொல்லிட்டு மாதந்தோறும் அவர்களுக்கான உதவிகளை எமது அமைப்பின் மூலமாக முன்னெடுத்து கொண்டு வருகிறோம்.
ஆனால் பாடசாலை இடைவிலகல் என்ற ஒரு விஷயம், அதுக்கு அப்புறமாக வேலை வாய்ப்பை தேடி வந்து கொழும்புக்கு வர்றது, வேலை வாய்ப்பை தேடி வந்து போறதுன்றது மலையகத்துல காலாகாலமாக வந்து இடம்பெற்றிருக்கின்ற ஒரு விஷயம்.
கண்டிப்பாக
அப்படி இடம்பெற்றிருக்கிற விஷயம் உங்களுடைய அமைப்புக்கு இதுவரைக்கும் தெரிய வர இல்லையா?
இவ்வாறான விடயங்கள் எங்களுக்கு ஒரு நான்கு விடயங்கள் கிடைக்கப்பட்ட அந்த நாலு குழந்தைகளையும் அந்த விடயத்திலிருந்து அவர்களுடைய இந்த பணம் தேவை, தொழில் தேவை என்ற எண்ணத்தை மாற்றி முதல் கல்வி தேவை, கல்வியால் எதையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு எண்ணத்தை வர வைத்து அவர்களுக்கான பாடசாலை செலவில் அவருடைய குடும்பத்துக்கான செலவுகளை எமது அமைப்பின் மூலமாக தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வந்துகிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே வேலை வாய்ப்பை தேடி போனவர்கள், குறிப்பாக கொழும்புக்கு வந்தவர்கள், கிட்டத்தட்ட ஓலவல் பரீட்சையை வந்து எழுத வேண்டியவர்கள் கூட அந்த பரீட்சையை வந்து இடைநடுவில் விட்டுட்டு வேலைக்காக வந்தவர்கள், கொழும்புக்கு வந்தவர்கள் எல்லாம் அதிகமாக வந்து காணப்படுறாங்க. எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய அமைப்பு எடுக்க போகின்ற நடவடிக்கை என்ன?
கண்டிப்பாக சகோதரர், நாங்கள் தொடர்ச்சியாக இந்த ஐந்தாவது அகவையில கால் தளம் வைத்திருக்கிறோம். எதிர்காலத்தில் வந்து நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் புதிய ஒரு இளைஞர் கழகத்தை உருவாக்குவதாக தீர்மானித்திருக்கிறோம். குறைஞ்சபட்சமாக இப்போ நுவரெலியா மாவட்டம் சொன்னால் ஒரு நுவரெலியா மாவட்டம் மட்டும்தான் தெரியும். மட்டும் எத்தனை பிரதேசங்கள் டிவிஷன் வாரியாக இருக்கலாம், மே டிவிஷன், பனிய டிவிஷன், இப்படின்னு பல விதமாக இருக்குது. இவ்வாறு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஒரு தோட்ட பகுதியில் ஒரு ஐந்து இளைஞர்களை ஒன்றெடுத்து அந்த பிரதேசத்தில் எவ்வாறு விடயங்கள் நடக்கிறது, அந்த பாதிக்கப்படுறாங்க, என்ன விதயத்தில் பாதிக்கப்படுறாங்க, ஒரு மனிதன் ஒரு தொழிலுக்கு போனால் என்ன கட்டாயத்தினால ஒரு தொழிலுக்கு போகிறார், இவ்வாறான விடயத்தை எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து க கண்டிப்பாக கவனிக்க முடியாது. அப்போ ஒரு பிரதேசத்தில் உள்ள அங்கு உள்ள சிறந்த ஒரு சமூக சேவையாளர்கள், ஒரு இளைஞர்கள் மூலமாக இது எங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கப்பட்டால் அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு போகிறோம். எதிர்காலத்தில் அதுக்கான சிறந்த ஒரு கட்டமைப்பை ஆரம்பிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் அமைப்பு மூலமாக மலையகத்தில் இருக்கின்ற குழந்தைகள், குறிப்பாக பாடசாலை செல்கின்ற மாணவர்கள் வந்து குடும்ப ரீதியாக வந்து வன்முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவங்கள் அல்லது குடும்ப ரீதியாக வந்து வன்முறைக்கு வன்முறையால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அப்படியான சம்பவங்கள் வந்து உங்களுடைய அமைப்புக்கு இதுவரைக்கும் தெரிய வந்திருக்கா?
கண்டிப்பாக அதை இந்த இடத்துல கூறலாமான்னு தெரியல. ஒரு சிறந்த ஒரு சமூக சேவையாளர், அவர் அவரும் கடற்கடந்து தொழில் நிமித்தமாக இருந்தார். அவருடைய குழந்தையே அவர்களுடைய குடும்பத்தின் ஒருவரால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருந்தது. அது மனதுக்கு வேதனையான ஒரு விடயம், சிறு வயது. அதிலிருந்து இப்போது அந்த குடும்பம் மீண்டு வந்திருக்கிறது, கண்டிப்பாக மீண்டு வந்திருக்கிறது. ஆனாலும் அந்த தவறை செய்தவர் ஆறு மாதத்தில் வெளியில வந்து ஒரு நல்ல மனிதன் போல் வெளியில நடமாடி கொண்டிருக்கிறார். இந்த அரசாங்கத்தில் ஒரு நல்ல ஒரு சட்டங்களை, அவ்வாறான மனிதர்களுக்கு நல்ல சட்டங்களை கொண்டு வர வேண்டும்.
கண்டிப்பாக
ஓகே, அப்படி ஒரு சம்பவம் வந்து பதிவு செய்யப்படுகிறது, அந்த சம்பவம் நிகழ்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு உங்களுடைய அமைப்பு எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன?
கண்டிப்பாக அது அவ்வாறான விடயங்கள் எங்களுக்கு தெரிய வரும்போது எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளை அவருடைய இல்லத்துக்கு அனுப்பி அவர்களுக்கு எங்களால் எந்த உதவிகளை செய்ய வேண்டுமோ அனைத்து உதவிகளையும் தொடர்ச்சியாக நான் செய்து கொண்டிருக்கேன்.
இப்போ எதிர்காலத்துல இப்போ ஐந்து வருடங்கள் வந்து பூர்த்தி செய்தாச்சு, எதிர்காலத்துல உங்களுடைய அமைப்பு கல்வி சார்ந்த விடயங்கள் என்றதையும் தாண்டி உங்களுடைய அமைப்பு முன்னெடுக்கப்பட இருக்கின்ற விஷயங்கள் அப்படின்னு சொன்னா என்ன?
மலையகத்தில் வந்து முக்கியமாக இந்த மத ரீதியான விடயங்கள் சரிவர பின்படுத்துவதில்லை மலையகத்தில். என்னென்னு சொன்னால் எதுவும் ஆலயத்தில் ஒரு விசேஷங்கள் இருந்தால் மட்டுமே செல்வது, மற்றது சமயத்தை பற்றி பின்படுத்துவது. அதனால அறநெறி பாடசாலைகளை மீண்டும் அதிகரிக்கலாங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய அமைப்பு ஆஹ் இலங்கை எங்கள் தாய்நாடு மலையகம் எங்கள் தாயகம் அப்படின்ற இந்த சமூக அமைப்பு ஐந்து ஐந்தாவது அகவையில வந்து காலடி எடுத்து வைத்திருக்கிறது. எனவே இவ்வளவு காலமும் மலையகத்துக்காக நீங்கள் ஆஹ் செய்கின்ற உதவிகளா இருக்கலாம், அல்லது மலையகத்தினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்க பண்ணுகின்ற எல்லா விடயங்களாக இருக்கலாம். எதிர்காலத்துல நீங்க செய்ய போகின்ற அத்தனை வேலை திட்டங்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்துல வந்து வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கின்றோம். ஐந்தாவது ஆண்டுல வந்து காலடி எடுத்து வைத்திருக்கிறீங்க. எனவே அதுக்கும் உங்களுடைய அமைப்புல இருக்கின்றவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எல்லாருக்குமே நாங்கள் இந்த நேரத்துல எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வந்து பகிர்ந்து கொள்கின்றோம்.
நன்றி. நான்காவது அகவை தினமானது எதிர்வரும் நடைபெற்றது பதிமூன்றாம் தேதி. இதில் வந்து நாங்கள் எட்டு மாவட்டத்தை தெரிவு செய்யப்பட்டு இந்த எட்டு எட்டு மாவட்டத்தில் பதினைந்து அறநெறி பாடசாலைகளை தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான சவுண்ட் சிஸ்டங்களை இலவசமாக எங்களுடைய அகவை தினத்தை முன்னேற்றிருந்தோம். தொடர்ச்சியாக எங்களுடைய மலையகம் எமது தாயகம் சமூக நல அமைப்பில் கடல் கடந்து தொழில் செய்து கொண்டிருக்கும் எனது அம்மாமார்கள், அக்கா, சகோதரிகள் அனைவருக்கும், சகோதரர்கள் அனைவருக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எமது அமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆதவன் தொலைக்காட்சிக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.